Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை திருத்துறைப்பூண்டி மருந்தீஸ்வரர். திலீப சக்கரவர்த்தி என்ற ஒரு அரசன் காட்டுக்கு வேட்டைக்கு வந்தார். ஒரு பெண்மானுடன் சுற்றி கொண்டிருந்த ஒரு ஆண்மான் மீது அம்பு எய்தார். அம்பு பட்டவுடன் மான் ஒரு முனிவராக மாறியது. அந்த முனிவர் கடும் அவஸ்தைப்பட்டு இறந்தார். இதை கண்ட பெண்மான் ரிஷி பத்தினியாக வடிவெடுத்தது. அந்த பெண் அவர் மீது விழுந்து அழுதாள். நிலைமை விபரீதமாகி விட்டதை கண்ட திலீப சக்கரவர்த்தி அவள் அருகே ஓடி வந்தாள். அம்மா, மான் என்று நினைத்தே அம்பு எய்தேன். அந்தணரை கொன்றதன் மூலம் கடுமையான பிரம்மஹத்திக்கு ஆளாகி தவிக்கிறேனே என்று கண்ணீர் வடித்தார் திலீப சக்கரவர்த்தி. அதை கேட்ட ரிஷி பத்தினி, மன்னா, அது மானாக இருந்தாலும் சரி அந்தணராக இருந்தாலும் சரி, அனைத்து உயிரும் இந்த உலகில் சமமானதே. நீ மிகப்பெரிய தவறு செய்து விட்டாய். என் கணவரின்றி என்னால் வாழ இயலாது. என்னையும் கொன்று விடுங்கள் என்று அழுதாள் அந்த ரிஷி பத்தினி. மன்னரின் மனம் இன்னும் வேதனைப்பட்டது. ஒரு பெண்ணை, அதிலும் அந்தன பெண்ணை கொன்று மேலும் பாவத்தை வரவழைத்துக் கொள்வதா, என்ன செய்வேன் என்று புலம்பினார். உடனே, என் குலகுருவே வசிஷ்ட மகரிஷியே, தாங்கள் இப்போது இங்கு எழுந்தருள வேண்டும் என்று வேண்டினார். இந்த குழப்பமான சூழ்நிலைக்கு முற்றுப்புள்ளி வையுங்கள் என்றும் அழுதார். வசிஷ்டர் அங்கு தோன்றினார். அந்த பெண் அவரது பாதங்களில் விழுந்தாள். என்ன நடந்தது என்பதை அறியாத வசிஷ்டர் தீர்க்க சுமங்கலி பவ என்று அந்த பெண்ணை வாழ்த்தினார். மாமுனிவரே, இதோ இங்கே இறந்து கிடப்பவர் என் கணவர். இவர் இறந்த பிறகு அபாகியவதியாக நிற்கிறேன். தாங்களோ நான் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வேன் என்று சொல்கிறீர்களே, இது எப்படி சாத்தியம் என்று வருத்தமாக கேட்டாள். வசிஷ்டருக்கு இப்போது நிலைமை புரிந்தது. தன் மாணவனை காப்பாற்ற வேண்டும். இந்த பெண்ணுக்கும் தான் வாக்குப்படி சுமங்கலியாய் வாழும் பாக்கியம் தர வேண்டும். என்ன செய்யலாம் என்று யோசித்தார். பெண்ணே, காவிரி கரையில் வில்வமரக்காட்டில் ஒரு சிவலிங்கம் இருக்கிறது. அருகில் ஒரு அம்பாள் சிலையும் இருக்கும். அங்கே நீ செல். உன் கணவனின் உடலை ஒரு பல்லக்கில் ஏற்றிக்கொள். அதை இந்த மன்னனின் சேவகர்கள் சுமந்து வருவார்கள். அந்த கோயிலில் உள்ள ஜல்லிகை தீர்த்தத்தில் நீராடி மூன்று கை தண்ணீர் எடுத்து உன் கணவனின் உடலில் தெளி. அவர் பிழைத்து எழுவார். அந்த கோயிலில் ஜல்லிகை என்ற அசுரகுல பெண்மணி இதே போல உயிர் போன தன் கணவனை எழுப்பினாள். அந்த பெண்ணிற்கு அருளிய அந்த இறைவன் நிச்சயமாக உனக்கும் உதவுவார். கிளம்பு என்று கூறினார். மகிழ்ந்த ரிஷி பத்னி உடனே கிளம்பினாள். அங்கிருந்த தீர்த்தத்தில் நீராடி மூன்று கை தண்ணீர் எடுத்து தன் கணவரின் உடல் மீது தெளித்தாள். தூங்கி எழுந்தவர் போல் எழுந்தார் முனிவர். அப்போது அம்பாளும் சிவனும் அவர்கள் முன் தோன்றினர். அம்பாளிடம் ரிஷி பத்னி, அன்னையே, என்னைப் போலவும் ஜல்லிகை போலவும் தன் கணவரின் உடல் நலம் நாடி இங்கு வரும் பக்தைகளுக்கு தீர்க்க சுமங்கலியாய் இருக்கும் வரத்தை தந்துருள வேண்டும் என வேண்டினாள்.
அம்பாளும் அப்படியே செய்வதாக வாக்களித்தாள். ரிஷி பத்தினியும் முனிவரும் மீண்டும் திலீப சக்கரவர்த்தியை சந்தித்தனர். தாங்கள் சிவபார்வதி தரிசனம் கண்ட இடத்தில் கோயில் கட்டும்படி கூறினர். மன்னனும் கோவில் கட்டினான். அக்கோவிலே திருத்துறைப்பூண்டி மருந்தீஸ்வரர் கோவிலாகும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.